ஐயோ ஐயோ எரியுதே, ஒரு எரிச்சல் தாங்க முடியலையே, ஒரே எரிச்சலுக்கு வலிக்குதுடா. Rosie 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 Rosie
யோ, என்னையா சும்மா கத்திட்டே இருக்க?
ரோசி, ஒரே எரிச்சலுக்கு ரோசி, ஒன்றும் தாங்க முடியல ரோசி. தேன் குழவி கடிச்சு வீங்கி போச்சு ரோசி.
தேன் குளவி கடிச்சு வீங்கிருச்சா? எங்க எங்க எரியுது காட்டு?
ரோசி இங்கே எரியுது ரோசி. ரோசி வலி தாங்க முடியல ரோசி. ஐயோ ஐயோ.
யோ இங்க வாயா, எங்க எரிச்சலா இருக்குன்னு காட்டு, கொஞ்சம் எண்ணெய் போட்டு நீ விடுறேன்.
ரோ ரோசி, இந்த நேரம் பார்த்து நீ வேற என்ன போட்டு நீ ஓடுகிற ரோசி. என்ன என்ன போட்டு பார்த்து என் எந்திரிக்கல ரோசி, இல்லைன்னா எடுத்து காட்டியிருப்ப ரோசி.
யோ ஆமா, அந்த இடத்துல எப்படியா உன்னை தேன் குளவி கடிச்சிச்சு?
ஆனா தொலைஞ்சு போன கழுது முண்டை. நான் நம்ம பள்ளத்துக்கு போனா தேன் கூடு அழிக்கிறேன்னு போனேன்.
சரி,
அங்க ரெண்டு பொம்பளைங்க விறகு பொறிக்கிட்டு இருந்தாங்களா, தேன் பூச்சி அழிக்கிறது எப்படின்னு கேட்டேன்.
ம்,
அவங்க சொன்னாங்க,
என்ன சொன்னாங்க?
ஒட்டு துணி இல்லாம ஒரு கோமணத்தை இறுக்கி கட்டிட்டு ஒரு அருவாளை எடுத்து சொருகிட்டு மரத்து மேல மேல ஏற ஏற கோமணமும் அந்த போச்சு, அருவாளும் அந்த வந்துடுச்சு. போன மயராஜன் மேல ஏறி எட்டி புடிச்சம் பாரு, அம்மா அங்க ஒரு ஏழு எட்டு தேன் குழவி புடுங்கு புடுங்குன்னு புடுங்கிருச்சு ரோசி. தாங்க முடியல ரோசி.
யோ, அங்க புடுங்கிருச்சுன்னா அதுக்கு டாக்டர் கிட்ட தான் போனோம், இங்க எதுக்கு வந்த?
ரோசி, உங்கள்கிட்ட வந்து கழுது பாலுமே கருப்பட்டி கரைச்சு குடிச்சா சரியா போயின்னு சொன்னாங்க, அதனாலதான் வந்தேன்.
ரோசி
வாங்கடா.
யோ இங்க பாருயா, என் மாமனை இங்கேயே கடிச்சிருச்சு தேனு.
உங்க மாமனுக்கு என்னாச்சு ரோசி?
கடிச்சிருச்சியா தேன் குளவி?
அடடே, யாரு நம்ம சந்தமுட்டிய?
ஆமாடா.
என்னடா ஆச்சு?
என்னாச்சுன்னு பாருடா.
அடே, அந்த இடத்த தூக்கி காட்ட முடியுமாடா?
அண்ணே, என்னண்ணா ஆச்சு? எப்படி இப்படி எல்லாம் வீங்கி போய் கிடக்குது?
பைத்தியக்காரன், எத்தனை தடவை சொல்லுவாங்க தேன் குளவி கடிச்சிருச்சுன்னு.
அட தேன் கோலை கடிச்சு வீங்கி போச்சுடா. அதனால அதனால தானே ரோசி கிட்ட வந்து கழுதப்பாலும் கருப்பட்டி கரைச்சு குடிச்சா சரியா போயின்னு சொன்னாங்க.
எதுக்குடா வந்தீங்க?
அதனாலதான் ரோசி தேடி வந்தேன்.
ஏ, இதுக்கு கழுது பாலும் கம்பஞ்சோறு சரிப்பட்டு வராது.
சொல்லி தொலைடா.
இதுக்கு வேற ஒரு ஐடியா நான் சொல்றேன் கேளு.
என்ன ஐடியா?
நேரா நம்ம பள்ளத்துக்கு போய்க்கோ.
ஆ ரைட்டு.
அங்க கள்ளிமரம் இருக்கு, அதில் ஒரு அரை லிட்டர் பாலை பிடிச்சிக்கோ.
ஆமா சரி.
வீட்டுக்கு வந்து உங்க பாட்டிய கம்பு குத்தி போட சொல்லி,
ஆ எங்க பாட்டி தான் செத்து பத்து வருஷம் ஆச்சு.
சரி பக்கத்து வீட்டு பாட்டி கேட்டு போய் கேட்டுக்கோ.
ஆறு குஞ்சாத்தையா?
ஆமா, குத்தி போட சொல்லி ரெண்டும் ஒன்னா கலந்து வெள்ளை துணி எடுத்து அந்த இடத்த நல்லா சுத்தி சுத்தின்னு சுத்தி, இவனை சுத்தி சொல்லு, சும்மா தான் ஆடிட்டு இருக்கிறான்.
சரி, குஞ்சாத்தை காது கேட்காது. ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ நல்லதுரா உன் குடும்பம் நான் குழந்தை குட்டி நல்லா இருக்குண்டா.
சுத்தி நல்லா போட்டு ஒரு மூணு நாளைக்கு விட்டுரு, சரியா போயிரு.
சரி, நீ நான் சொன்னதுக்கு நன்றி, நான் போயிட்டு வரேன்.
முதல்ல முதல்ல அதை போய் பண்ண, அப்பதான் நல்லா சரியாகும்.
ஐயோ ஐயோ.
யோ இந்தாயா, இங்க வாயா. பாவையா இருந்தாலு கள்ளிப்பாலு கம்மஞ்சோறும் கட்டினா எல்லாம் சீ பிடிச்சி அழுகி போயிடாது.
அவன் தீ பிடிச்சி சாகிட்டு ரோசி. அப்பதான் நீ எனக்கு,
நான் உனக்கு என்ன அப்புறம் நின்னுட்ட.
உனக்கு நான், எனக்கு நீ, என்னுடைய ஆசை நிறைவேறு.
அதெல்லாம் நீ நினைச்சாலும் நடக்காது, கிளம்பு.
ரோசி அப்படியெல்லாம் சொல்லாத.
வேற என்ன சொல்றது? யோ இங்க பாரு, நீ நினைக்கிறதெல்லாம் இன்னும் ஒரு பத்து வருஷம் இல்ல ஒரு பாஞ்சு வருஷம் கழிச்சு
பத்து வருஷமெல்லாம் பொறுத்துக்க முடியாது. இப்ப ஒரு பாட்டு போடுவாங்க, அதுக்கப்புறம் நான் சேலத்துக்கு போறேன். போயிட்டு அதுக்கப்புறம் உனக்கு தெரியும்.